யார சொல்றீங்க?
பால்கார்.
பால்காரனா மில்க் மேன். அது தெரியாது.
ஆமா, மில்க்னா பால்.
ஆ, ஏன்டி நீ வேற கத்து குத்துற இவனுக்கு வேற குழந்தை.
பால் குடிப்பான மாடி. ஏய்
ஏன்டி போற இப்படி பண்ற நீ?
யாரு? ஏய்
தக்காளி பக்கத்து ஏன்டி இப்படி கதறி விடுற? நல்லதும் பண்ணுது கெட்டதும் பண்ணுது.
நல்ல வேலை பால்காரக்காரன் குடிப்பான்னு சொல்லிட்டாங்க. அடி பாவி,
நீ அமைதியா ராண்டி, நீ ஆண்டி வர அமைதியா இருக்கும் நேரம்.
யாரு யாரு?
சொல்லாத, அப்படி சொல்லாத.
அதனால் தானே இருக்கின்றேன் சத்தியத்தின் சோதனை. எத்தனை பேர் போட்டி.
ஐயோ வாணா, என்ன இளவரசர் அடிக்காத பாப்பா, அடிக்காதே குழந்தை, அடிக்காதம்மா. சின்னாலே ஏய் அடிக்காதீங்க, என்ன அடிக்காத, என்ன அடிக்கிறா? கோழி போட்டு அடிக்கிறா என்னடியா? ஏய் கை விடியா, கை விட்டா அடிக்கிறா. ஐயோ ஐயோ, போய் தேவடியா, போய் அந்த போய் அப்பா. ஐயோ தேவடியா, உன்னால நான் ஐயோ மறுபடியும் அடி அடிக்கா.
தேவடியாவா? தேவடியாவா?
ஏய் நீ தேவடியா, சத்தியமா நீ தேவடியா? ஏய் நீ தேவடியா, நீ விட மாட்டேங்க. ஏய் என் மேல கை வச்சா விட மாட்டேங்க. மழை ஓதி ஓதி அப்ப பாரு, எல்லாம் போன ஓபன் பண்ணுங்க. இந்த தேவடியா வந்து விட போறேன் பாருங்க.
என்னப்பா விட போற? என்ன விட போற?
யாருக்கு தெரியும், பார்க்க போறாங்க போய்
ஐயா போடா டே டாபரே, போடா டாபரே.
பாடி தேவடியா.
தேவடியா வாங்க சிரிச்சுக்கிறவ கை தடிக்கின்னு.
ஹலோ ஹலோ ஹலோ, ஆ என்ன எங்க இருக்கிறா? சரியா காயிரா பாத்ரூம் இருக்கிறேனா? சவுண்ட் வருதே, வெளியே வா வெளியே வெளியே வா. ஆ அங்கே நில்லு. எங்க வாட்ச் இல்லையா? ஆமா நீ யாரு? மிலிட்ரிக்காரா?
ஐயோ
அடே நீ தானா? வா வா, தேவடி அங்கே தாங்கிறா வா. ஹலோ மிலிட்ரிக்கார் வராரா?
யாரு மிலிட்டரிக்காரா?
மிலிட்ரிக்கார். ஆமா, அந்த ஆள் மாசம் ஒரு முறை வந்து போவான்.
உனக்கு என்ன வேலை?
போடுறா, ரெண்டு போட்டு கேள்றா.
யாரு?
அட்ரா அட்ரா கும்பிடுறான்.
யாருங்க
மிலிட்டரிக்காரு
மிலிட்டரிக்கார
மிலிட்டரிக்கார?
யாரு?
என்னங்க அடிக்கிறீங்க?
யாரு மிலிட்டரிக்காரா?
நான் லவ்வருங்க.
யார் யாரு
மிலிட்டரிக்கார, மிலிட்டரிக்கார தானே?
உன் போனு
மிலிட்டரிக்கார தான் எத்தனை வாட்டி சொல்றது?
அதான் மிலிட்டரிக்காரு.
அவன் ஏன் அரண்மனைக்கு போ? அவன் ஏன் அரண்மனைக்கு வரான்? ஏன்டி வரா?
நான் வரங்க. எங்க பாருங்க, அமைதியாரு.
என்ன?
மிலிட்டரிக்காரு யாரு?
யாரு
என்ன மிலிட்டரிக்காரு?
யாரு
யாரு சொல்லு, பதில் சொல்லு, யாரு அவரு?
என்னடி சொல்றது?
யாரு?
இந்த ஆர்மியில ஒர்க் பண்றாங்க பாரு, அவங்க மொத்த பேருமே மிலிட்டரிக்கார் தான்.
ஆமா,
ஆர்மில ஆர்மில ஒர்க் பண்றவங்க மிலிட்டரிக்கார இல்லாத பின்ன கொத்தனாரா?
தெரியுதுங்க.
கொத்தனாரா?
ஐயோ கழட்டி விடுறாண்டி. காடு மேலே அடிக்கிறான் பாரு.
ஏய் ஏய்
நான் உதைக்கிறேன்.
Hello hello. ஆ அப்படியா? ஆ சரி சரி.
என்னடி போன ஏன்
வாடா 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 வாடா, டக்குன்னு வாடா, டக்குன்னு வாடா. சரி நில் நில் நில்.
ஏய் ஏய், எதுக்கு இப்ப லைன்ல நிக்கிற?
என்னடா லைன்ல நிக்கிறீங்க?
அவன் லைன்ல நிக்க சொல்லிக்கிறான்.
ஓ,
என்ன லைன்ல நின்னு சொன்னான்?
ஆடா உங்க அம்மா தாலியா இருக்கும்.
என்ன
லைன்ல கியூல நிக்கிறது இல்ல, அப்படியே வெயிட் பண்ணுங்கன்னு அர்த்தம்டா.
அவன் தான் சொன்னான் லைன்ல இருன்னு. ஐயோ சொல்ல கம்யூனிட்டியா சொல்லி அவன் நீ பார்க்காத தம்பி.
ஐயோ லைன்ல நிக்கிறான்டி, அதுக்கு ஒருத்தன் வேற கூட்டம் போறான் வேற.
நான் தம்பி கொண்டு ஹலோ ஹலோ யோ சொல்ற ஓ கம்யூனிட்டி ஒழுங்கா சொல்ல. லைன் நின்று நான் ஆளுங்களை கூப்பிட்டு நிக்க வச்சுக்கிறேன். ஆளு 100 ரூபாய் கேட்கறாங்க, என்ன பண்ண சொல்றான்? ஆ நீ யாரு?
100 ரூபாய் கேக்குறாங்களா?
பஸ் டிரைவரா? ஆனா வாயா வாயா வாயா, தேவடி எங்க தாங்கிறா வா.
யாரு
பஸ் டிரைவர் வராரா?
யாரு இந்த அந்த பொண்ணு
அவன் ஏன் இங்க வரான்?
அந்த ஆள் முதல்ல கோர நல்லதுங்கிறா சுத்திங்கிறான்.
யாரு எனக்கு இருடா நீ யாரு பாப்பா?
எழுந்திரு எழுந்திரு.
யாரு எனக்கு தெளிவா கேட்கல.
Bus
ஆ bus bus driver.
ஏய்
எத்தனை பஸ்ஸுக்கு நான் டிரைவர்? பஸ்
யாரு அந்த டிரைவர்?
ஆ ஆ பஸ் இருடா.
யாரு அந்த டிரைவர்? அவங்க யாரு?
Good point.
அந்த பொண்ணுக்கு தெரியுது, அவன் வந்து போறது தெரியும்.
ஆ பஸ் ஓட்டுறாங்களே, ஏங்க பஸ் டிரைவர் தானே?
ஆமா ஆமா,
இந்த பஸ்ல ஓட்டுவாங்க பாரு, அந்த டிரைவர்.
இவன் மென்டலாவா?
பஸ் ஓட்டுறவங்க டிரைவர் தான்.
நான் போய் சொல்றேன், குழந்தை போய் சொல்லுமா குட்டி யாருமா?
டிரைவர் ரைட்டு.
அவர் ஏன் உங்க வீட்டுக்கு வந்தாரு?
அவன் ஏன்டா அரண்மனைக்கு வரான்?
வேகமா அடிக்கிறேன், வலிக்குதே, போயிட்டாடிங்க.
அவன் வரும்போது
ஐயோ
கேக்கல, அப்படி வா. ஓய்க்கா ஓய்க்கா. யார் என்னது?
எல்லாத்துக்கும் அடிக்கிறான்டி இவன்.
ஹெல்ப்பரா? வாடா வாடா வா வா. ஹெல்ப்பர் வராரா?
யாரா?
ஹெல்ப்பர். டேய் ஹெல்ப்பரியா?
அதானே கேக்குறேன்,
அந்த ஆள் பீச் கத்துவீங்களா திங்கிங்கிறான்.
யாரு?
இருங்க நான் சொல்லிடுவேன். இரு இரு, அடிக்கும் லெப்ட் நோ லெப்ட்ல அடிச்சீங்கன்னா ஏய் இடம் கூடமா போகுதுடா.
அட பாய். ஏய்
எழுத்துல அடிச்சா
அவன் ஏன் இங்க வரான்? நான் இன்வெர்டர் போட்டுக்கிறேன்ல.
ஏங்க உங்களுக்கு பேட் லோவாயிடுதுங்க.
ஓ வேண்டாம்.
ஆ அவர் என்ன பண்ணுவார் பாவம், போட்டு போயினே இருப்பாரு அவரு.
அட்ரா அட்ரா குமுறா.
ஆ வலிக்குதுங்க ப்ளீஸ். எப்போ
போறா போறா நவுத்ரா.
ஹெல்ப்பரு.
ஏய் கேட்ரா. இதே என் மொண்டாட்டான மூக்கல வாயில ரத்தம் புட்டிங்கன்னு வந்துடும்.
ஏங்க நான் வந்து ஒரு இது நான் வந்து தெய்வங்க.
நான் 8 ரூபா ஓடி இருப்பான்.
என்னங்க
ஹலோ. ஆ ஆ ஆ சரியா கேட்கல.
என்னடி ரிங்காகும் போது அலோன்றான்,
ஆ விட்டு விட்டு கேக்குது. எங்க கேக்குறீங்க?
விட்டு விட்டு கேட்க உனக்கு.
தண்ணி குடிச்சிங்க. ஆடாங்க வாக்கால் போய் தண்ணி குடிச்சு பேசாங்க. குடிச்சிக்கினே பேசிக்கிறியா நான்? நீ ஆ யார் பால்காரா?
ஐயோ,
ஓ நீ கூட வா வா வா, அங்கதாங்கிறா தேவடியா வா.
என்னென்ன சொல்றான் பாரு இவன்.
யாரு பால்காரு?
பால்கார் வரார்.
காலைல 6 மணி தான் வருவார்.
முதல் டியூட்டி 3 மணிக்கு இங்க தான்.
இவங்களாண்டியா?
அவ்வளோதான்.
ஏய் ஏய் ஏய்,
தேவடியால குமுறு ஆவத்தாங்க. என்ன ஆச்சு?
ஐயோ இருங்க, நான்
குமுறு அட்ரா அடி அட்ரா. டேய் உடாடா பத்தி அடி அட்ரா.
பட்டம் பட்டம் சொல்றேன்.
10 பேர்
முதல் முதல் என்னுடைய இதயத்தில் குடிகொண்டு சொந்தமில்லை பந்தமில்லை ஒட்டில்லை வரவில்லை.
டேய்
இல்ல கொஞ்சம் தேக்க.
இப்ப யாரு வந்தது
ஏப்பா அடிச்சா கொஞ்ச நேரம் தேக்கத்துக்கு உட்காந்து கேப் ஒண்ணு இல்ல.
கேட்கணுமா?
வலி
அந்த 4 பேர் வரும்போது
குமுறா குமுறா நவுத்துரா.
சொல்றே சொல்றே.
ஏ
ஏங்க
பால் யாரு பால் தர?
இந்த ஜாட்டி வேகமா வலிக்குதுங்க.
பட்டினியின் பாவம் பறிபோனதே.
யாரு பால்கார?
மொத்தம் உனக்கு பறி போக போகுது பாரு. ஏங்க நிஜமாங்க நான் ஒரு பால்கார்.
பால்கார
உதை வாங்கும் செவ்வுடியா.
யார சொல்றீங்க?
பால்கார
பால்காரனா மில்க் மேன். அது தெரியாது.
ஏய் ஏய் ஏய்
மில்க்னா பால்.
பால் குடிப்பான மாடி.
ஏண்டி நீ வேற கத்து குத்துற இவனுக்கு வேற குழந்தை. ஏண்டி போட்ட இப்படி பண்ற நீ?
யாரு
தக்காளி பக்கத்து ஏண்டி இப்படி கதறி நல்லது வந்து கெடுது பண்றீ
நல்ல நேரம் பால்காரக்காரன் குடிப்பான்னு சொல்லிட்டாரு.
அடி பாவி.
நீ? அமைதியாராண்டி நீ ஆண்டி வர அமைதியா இருக்கும் நேரம்.
யாரு
சொல்லாத அப்படி சொல்லாத.
ஏகா நீ ஒரு சம்பளத்தை வாங்கி அட்ரா.
யாரு யாரு
டேய் இன்னும் 4 அட்ரா.
என்னங்க எங்க
யாரு
டேய் இன்னும் 4 அடிச்சு நான் பண்றான். ஏய் 4 ஜாட்டி அட்ரா.
பால்கார் பால்காரரு யாரு?
ஏய் 4 ஜாட்டி அட்ரா.
போடா இன்னும் எத்தின்றா, இன்னும் எத்தனை போன அடிப்பீங்க, அடிங்கடா.
வாடி.
நான் ஒரு தெய்வங்க.
ஆமாங்க உண்மையிலே அம்மா தெய்வம் மாரி தான். அம்மா பாஞ்சாலி மாரி.
எப்படிடா
பாஞ்சாலி எத்தனை வீட்டுக்காரு?
ஐவர்.
5 பேரு.
ஆமா
இந்த அம்மாக்கு 5 வீட்டுக்காரு.
சபாஷ், நாங்கள் ஐவரா?
டேய் இர்ற, அவங்க 4 பேரு, நீ ஒன்று 5 கணக்கு சரியா போச்சு.
அருமை.
மென்டலாடா லூசாடா நீ.
பஞ்சபாண்ட பஞ்சபாண்டவர்
அவனுக்கு 4 பேர் கூட வரான்னு சொன்னது சனின்றா.
என்னடா நீ யார்?
ஆனா நான் யார் தெரியுமா? கர்ணம் மாதிரி பஞ்ச பாண்டவர் வீட்டை இல்லாத போது வந்து பார்த்துட்டு போடுவேன்.
வந்து நோக்க
அவங்க 4 பேர் வந்து கோவம் வர, நான் வந்த மாட்டேன் கோவம் வந்து உனக்கு. அவ்வளோ பேர் சாமத்துக்கு நானு. போடா. என்ன பம்பு
எனக்கு
என்ன புரியுது?
பாடகமே
வாயில என்ன புரியுதா?
ஐயகமே.
எல்லாம் வந்து வீடு போடுவோம், வீடு போடுங்க. பூமி பழகு பார்த்து வானம் தப்பு தப்புன்னு ஊத்து பார்த்து போயிடுங்க. சின்ன விட்றா.
ஒரு நேரத்தில் இந்த மதுரை அரித்தாளை கண்ணகி யார் தெரியுமா?
இவங்க பெரியமா.
ஆமா, எங்க பெரியம்மா.
ஆமாவா?
தன்னுடைய கணவர் அறுவையாக இருந்தாலும் கூடை மீது சுமந்து சென்றாலே நளாயினி எங்க சித்தி.
ஆமா, இவங்க சித்தி சின்னம்மா நடுப்புற இவங்க அம்மா ஓரத்துல ஓ போடி அப்பால.
ஆமா, நிஜமாவே சிரிக்கிறதுக்கு பேசல. இந்த பத்தினுடைய வாழையடியா தான் நாங்க வாழ்ந்து வந்தோம்.
எதுல?
வாழையடி.
வாழை அடி.
அந்த மாதிரி இந்த டாபர் சொல்றான்றதுனால
இந்த தேவடியா சொல்றான், நீங்க கேட்காதீங்க.
ஏமா நீ சிரி சிரி, அந்த அம்மா ஏன் ஆச்சின்னு சிரிக்கிற?
கோளாரா?
கோளாறா? பெங்களூர் பழகுது, அங்கதான் இருக்குது கோளாறு.
இதுக்கப்புறம் நான் வாழ மாட்டேன். என்ன நீங்க சந்தேகப்பட்டுட்டீங்க. ஒரு ஒன்னா நம்பர் பத்தினி நீங்க சந்தேகப்பட்டுட்டீங்க.
ஐயோ ஆமா, ஒன்னா நம்பர்.
ஒன்னா நம்பர் கேடின்னு தான் சொல்லுவாங்க.
ஆமா
நான் டபுள் பத்தினி.
டபுளா? இல்ல நீ புல் பத்தினி.
நான் வாழ மாட்டேங்க, நான் சாவறேன்.
ஐயோ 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 ஐயோ, கைப்பிடி கைப்பிடி கைப்பிடி, வைடியா வைடியா, வச்சிரு வச்சிரு.
டேய் டேய் செத்து போறடா.
அவ தாவது வச்சிரு, மேல இருக்குது பாரு.
டேய் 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 குடுடா டேய் நிக்குடா டேய்.
அங்கதான் அங்கதான், வை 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 வை. ஏங்க நீங்க வர? நாங்க ரெண்டு பேரும் கை வச்சா சாக செத்துருவோம்.
டேய் ஏய்
உன்னை ஏன் பிடிச்சி தெரியுமா? நீ ஆள் லம்பாக்குற dance வர எகிரிடும், அதுதான் பிடிச்ச.
டேய், பல உதிரங்களை பார்த்து பார்த்து முறுக்கேறிய உடம்பு.
அப்ப நீ நீயே உதிரம் பாடுறா.
அதுக்கு தான் இல்ல இல்ல, அதுக்கு தான் கோழி இறக்குற தந்து இட்டுன்னு வரக்கூடாது.
விடுனானா போய் சேட்டேன்
டேய் டேய், ஒரு பத்தினியை பார்த்து போய் சேரட்டும் என்று உரைக்கிறாயே, உன் நாவினால்.
ஆமா, எங்க அம்மா பத்தினி. ஐயா பத்தினி நெருப்பு வீசிக்குது.
டேய்
சரிங்கம்மா.
நம்புறாண்டி அதை கூட இவன்.
அவன் போட்டு விடுனா என்ன?
டேய் தம்பி, எங்கேயாவது கண் காணாத இடத்தில் உடம்பில் உயிர் வேண்டுமென்றால் பிச்செடுத்துக்கொள், புறப்படு.
ஓடிடு, திப்பு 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 ஓடிடு.
ஏய் நேரா பட்டாங்க போறான்.
நானா?